சேதமான வாழைகளுக்கு இழப்பீடு வழங்க கோரி திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமாரிடத்தில் விவசாயிகள் மனு கொடுத்த பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை காணலாம்.
தென்மேற்கு பருவமழை கை கொடுக்கும், வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் பெய்யும், கர்நாடகத்தில் தண்ணீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி காவிரி டெல்டா பாசனத்துக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. திறந்துவிடப்பட்ட தண்ணீரை வச்சு திருச்சி மாவட்டத்தில் ஏறத்தாழ இருபதாயிரம் முப்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் வாழை சாகுபடி செஞ்சோம். ஆனால் தென்மேற்கு பருவமழையும் பெய்து விட்டது, வடகிழக்கு பருவமழையும் பெய்யலை, கர்நாடகாவும் தண்ணீர் கொடுக்கல, வாய்க்கால்கள் தண்ணீர் ஆகஸ்ட் மாதத்தோடு நிறுத்திட்டாங்க. இப்போ வாய்க்கால்கள் வறண்டு போய் ரொம்ப இதாக இருக்குது. அதே போல் மழையும் பெய்யலை, நிலத்தடி நீரும் கீழே போயிடுச்சு. வேறு ஏதாவது திருச்சி மாவட்டத்தில் அறுபது அடி எழுபது அடியில் கிடைச்ச நீர் இப்போ நூறு நூற்றி இருபது அடிக்கு போயிட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் சாகுபடி செய்யப்பட்ட வாழைகளில் எங்களால் காப்பாற்ற முடியல. வெயிலும் கடந்த ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வெப்பமாக கடந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. இதனால் சாகுபடி செய்யப்பட்ட வாழைகள் தார் ஈனக்கூடிய இந்த சூழலில், இப்போ சில தார் ஈனி பூவும் பிஞ்சுமா உள்ள அந்த சூழலில் காய்ந்து கருகி அப்படியே வதங்கி விழுகுது. விவசாயிகள் ஏறத்தாழ கன்று செலவு, மற்றபடி உரச்செலவு, கூலி செலவு, அதே போல் முட்டு வலி செலவுன்னு சொல்லிட்டு ஏக்கருக்கு ஏறத்தாழ இரண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவு செஞ்சுருக்கிறோம். இந்த பணமெல்லாம் கூட்டுறவு சங்கங்கள்லையும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்லையும் கடன் வாங்கி செஞ்சது. அதே போல் பற்றாக்குறைக்கு கந்து வட்டிக்காரர்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கிறோம். வீட்டு பெண்களோட நகைகளை வாங்கி அடகு வச்சு செலவு பண்ணியிருக்கிறோம். இப்போ கை கூட நேரத்தில் இப்படி வதங்கி காஞ்சி விழுகிறதுனால விவசாயிகளால் எங்களால் தாக்கு பிடிக்க முடியல, ரொம்ப கவலையாக இருக்குது. எனவே தமிழக அரசு உடனடியாக இதில் கணக்கு கணக்கில் எடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அதற்கு திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அரசுக்கு பரிந்துரை செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். அவர்களும் எங்களோட மனுவை வாங்கி கரிசு கருணையோடு பரிசீலித்து நான் அரசுக்கு உரிய பரிந்துரை செய்து இழப்பீடு பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு கிடைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
வரலாறு காணாத வறட்சி. இன்றைக்கு தமிழகத்திலே விவசாயிகளுடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு பிரச்சனையில் விவசாயிகள் நட்டப்பட்டு கொண்டு நஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த முறையானது தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கின்ற வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழையெல்லாம் பொய்த்து விட்ட காரணத்தினாலும், கர்நாடகா நமக்கு உரிய தண்ணீரை வழங்காத காரணத்தினாலும் இன்றைக்கு காவிரியில் தண்ணி இல்லை. அதனுடைய காரணமாக வாய்க்கால்களில் தண்ணி இல்லை. அதனுடைய காரணமாக வாழைகள் எல்லாம் இன்றைக்கு கருகி இன்றைக்கு சாய்ந்து விட்ட நிலையில் மிகப்பெரிய மன வருத்தத்துடன் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து ஏதோ ஒரு நிவாரணத்தை வாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே நாங்கள் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட சுமார் ஒரு முப்பதாயிரம் ஏக்கர் வாழைகள் போட்டிருக்கிறார்கள்.
அதிலே எங்களுக்கு பொறுத்தவரையில் ஒரு இருபதாயிரம் வாழை இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு தோராயமாக நாங்கள் கணக்கெடுத்திருக்கிறோம். அதற்கு உரிய இழப்பீட்டை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த தண்ணீர் இல்லாத காரணத்தினால் கிண நிலத்தடி நீர் நாளுக்கு நாள் அதிக ஆழத்திலே போய் கொண்டிருப்பது கூட ஒரு வருந்தத்தக்க நிலவு நிகழ்வாக தான் பார்க்கிறோம். இப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிர்காலத்தில் விவசாயம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், இனிமேல் சிறு குறு விவசாயிகள் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இன்னும் ஒரு ஐந்து வருட காலத்திலே அவர்களெல்லாம் இருக்க மாட்டார்கள் என்பது எங்களுடைய கணக்கு. ஏனென்று சொன்னால் ஒரு தனியார்கள ஒரு தனியாருடைய ஒரு பங்களிப்பு என்பது சிறு குறைவாகத்தான் இருக்க முடியும். இந்த சூழ்நிலையிலே இதே போக்கு நீடித்து கொண்டிருந்தது என்று சொன்னால் விவசாயம் செய்பவர்கள் யாராக இருக்கும் என்று சொன்னால் கார்ப்பரேட் கம்பெனிகள் இனி நமது தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவிலே விவசாயத்தை செய்வார்கள். கம்பெனி ஆரம்பித்து வங்கிகள் அவர்களுக்கு உதவி செய்யும், வங்கிகளோட உதவியாக அவர்கள் விவசாயம் செய்வார்கள். இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டது என்று சொன்னால் தனியார் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்ய மாட்டேன் என்று சொல்லுகின்ற இந்த அரசு நாளைக்கு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை அவர்கள் தள்ளுபடி செய்வார்கள் என்பதை நாங்கள் இப்பயே சொல்லுகின்றோம். ஆதலால் இனி தமிழகத்திலே விவசாயிகள் என்பவர் இருக்க மாட்டார்கள். கார்ப்பரேட் கம்பெனி தான் இனிமேல் விவசாயம் செய்கின்ற துரு அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் சொல்லி, இப்பொழுது விழுந்திருக்கின்ற இருக்கின்ற வாழைகளுக்கு தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி உரிய இழப்பீடு இழப்பீடை வழங்கி விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.